என்னை தாக்கும் புயலே, இரவோடு காயும் வெயிலே, உன்னாலே.
ரைத்தா வைக்கலப்பா.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
குலோப்ஜாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் MTR gulab jamun எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிக்கிட்டு அதை ஒரு பவுலில் நம்ம கொட்டிக்குவோம். அதை பவுலில் கொட்டிட்டு லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா திப்பி திப்பியாக கெட்டி கெட்டியாக சில நேரத்தில் வந்து இருக்கும். அதை கிளறி விட்டுட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா அரை டம்ளர் தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி, அதாவது 25 ml தண்ணீர் ஊற்றிட்டு லைட்டாக வந்து எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு கால் டம்ளர் தண்ணி, மொத்தமாக பார்த்திங்கன்னா 50 ml, அதாவது ஒரு பேக்கெட் MTRக்கு அரை டம்ளர் தண்ணீர் வந்து போதும். சில பேருக்கு வந்து டேஸ்ட்டுக்காக நெய்யோ எண்ணெயோ சேர்த்து கூட நீங்கள் பசஞ்சிக்கலாம். அப்படி ஊற்றும் போது தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து நல்லாவே தெரியுது உங்களுக்கு. இதுக்கு மேலே தண்ணின்றதே வேண்டாம். இது அப்படியே நீங்கள் கலரும்போது நல்லாவே வந்துடும். இப்போ மாவு பசஞ்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கலாம். அதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து எல்லா மாவுலேயும் வந்து லைட்டாக தடவி விட்டுருங்க. எதனாலனா காயாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து இந்தமாரி எல்லா இடத்துலையுமே பசஞ்ச மாதிரி வந்து தடவி விட்டுட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் உங்கள்கிட்ட வந்து இந்தமாதிரி பேப்பர் இருந்தால் பேப்பர் கவர் பண்ணி மூடி வைக்கலாம். இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு கவுத்து மூடிடுங்க. காற்று போகாத அளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு அது பல்ஜ் ஆகும், நல்லா ஊறி மாவோட அளவு கொஞ்சம் பெருசாகும். அது ஊறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டம்ளர் தண்ணி, அதாவது 200 ml தண்ணீர் மட்டும் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு கப்பு ஜீனி, 250 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா 200 கிராம் கூட எடுத்துக்கலாம். அது உங்களோட சர்க்கரையோட இனிப்பை பொறுத்து. இல்லை இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க 200 கிராம் ஊற்றினா போதும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா தீ பெருசாகவே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி தண்ணியாக தான் இருக்குது. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து குலோப் ஜாமை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஊற வச்சிருந்த மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜ் ஆகிடுச்சு. நம்ம வச்ச அளவை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. மாவு பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவே இருக்குது. கையில் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். எதனாலனா அது கீறல் இல்லாமல் வழவழன்னு வரதுக்காக லைட்டாக எண்ணெய் கையில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மாவு நல்லா திரும்பவும் பசஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு உருண்டைகள் பார்த்திங்கன்னா எந்த ஷேப்பில் வேணாலும் உருட்டலாம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பெருசாக வேண்டாம். பெருசாக உருட்டும் போது பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா செவந்துடும், உள்ளே வந்து கொஞ்சம் மாவாகவே இருக்கும். ஒரு மீடியம் சைஸாக உருட்டிக்கும் போது நம்ம நல்லாவே வேகும். இதோட அளவு பார்த்திங்கன்னா டபுள் ஆகும். பொரிக்கும் போது கொஞ்சம் பெருசாகும், அப்புறம் ஜீராவில் போட்டதுக்கப்புறமா இன்னமும் பெருசாகும். இப்போ நீங்கள் உருட்டுற அளவை விட 2 மடங்காக கண்டிப்பாக வரும்.
இந்த மாதிரி எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த இந்த குலோப் ஜாமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். ஒரே நேரத்தில் சேர்க்க வேண்டாம், எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒன்று ஒன்றா சேருங்க. மிதமான தீயிலேயே வந்து வறுக்கணும். இது வந்து தீ பெருசாக வச்சிடக்கூடாது. பெருசாக வச்சிங்கன்னா மேலே நல்லா செவந்துடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பொரிக்கும் போது நல்லா உள்ளேயும் வெந்து மாவோட அளவும் நல்லா பெருசாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு. இதுவே போதுமான அளவு. இதற்கு மேலே எண்ணெயில் இருந்துச்சுன்னா இதோட கலர் பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிடும். அப்போ டார்க் கலர் ஆகிடும். ஜீராவில் ஊறும்போது பார்த்தீங்கன்னா கலரே வந்து ரொம்ப டார்க்காகவே இருக்கும். அதனால் இந்த அளவே போதுமானது. இந்த கலர் வந்ததுமே எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. தட்டோ இல்லைனா பேப்பர், டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் எதுக்காக, எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெய் எல்லாமே அது உறிஞ்சிடும். அதனால் டிஷ்யூவில் போட்டுக்கிறேன். நீங்கள் தட்டில் கூட மாற்றிக்கலாம். இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அடுத்த செட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதேமாதிரி சேர்த்து எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு செட்டு பொரித்து எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயோட சூடு குறைஞ்சிருக்கும்னு சொல்லி தீயை பெருசாக வைக்க வேண்டாம். அந்த மிதமான தீயிலே இருக்கட்டும். அதிலே வந்து பொரித்து எடுத்துடலாம். அந்த மிதமான தீயை பார்த்திங்கன்னா போதுமானது. தீ அதிகமாகும்போது உள்ளே நல்லா வந்து வேகாது, வெளியில் வந்து செவந்துடும், அதோட அளவு கூட பெருசாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வித்தியாசம் தெரியும். நம்ம போட்டப்போ மாவு எப்படி இருந்துச்சு, பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது நம்ம கம்பேர் பண்ணியே பார்த்துடலாம். உருட்டி வச்சுருக்க மாவோட அளவையும் பொரிஞ்சிருக்க அளவையும் பாருங்கள். இன்னும் ஃபுல்லாகவே பொரியலை, லைட்டாக பொரிஞ்சிருக்கும் போதே இந்தமாரி ஆகிட்டு. இப்போ எல்லாத்தையுமே பொரித்து இந்தமாரி எடுத்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பொரிஞ்சிருக்கு. அளவும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் தான் இருக்குது. ரொம்ப சின்னதுன்னு நினைக்காதீங்க. போது ஜீராவில் ஊறும்போது இதோட அளவு இன்னும் பெருசாகிடும். நம்ம ஜீரா பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து ஆறி இருக்குது. அந்த ஒரு மாதிரி கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஜீனி வந்து பாகாக இருக்கிறது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த சூட்லேயே போதும். இல்லை கொதிக்க வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். அது நல்லா கொதிக்கும் போது அதோட அரோமா எல்லாமே போயிடும். அதனால் அந்த நிறுத்தி வச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் போட்டால் போதும். இப்போ நம்ம பொரித்த குலோப்ஜாம் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இதில் சேர்த்து நல்லா ஊறட்டும். ஒரு 25 நிமிடத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறினா போதும். நல்லாவே குலோப்ஜாம்ன்றது ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. ஜீரா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி லைட்டாக வந்து கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி எப்படி இருக்குன்னு நீங்களே நல்லா பார்த்துக்கோங்க. நல்லாவே ஊறிடுச்சு. அரை மணி நேரத்துலேயே நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை ட்ரை குலோப்ஜாம் ஆக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜீராவெல்லாம் எடுத்துட்டு ஜீனியை வந்து தூவி விட்டுக்கலாம். அரைத்தும் தூவலாம், இல்லை அரைக்காத ஜீனியும் தூவிக்கலாம். இந்தமாரி தூவிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு 10 நிமிடம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுக்கும்போது ட்ரை குலோப்ஜாம் சூப்பராகவே ரெடி ஆகிடும்.